வணக்கம் மக்களே, நான் உங்கள் அருண் நாகலிங்கம். நாம் இப்போது அகோபிலம் நவ நரசிம்மரோட தரிசனத்தை முடிச்சுட்டு இப்போது நேராக கந்திக்கோட்டா போயிட்டுருக்கோம். KADAPA டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய கந்திக்கோட்டா இங்கே ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கு போகிற வழியில் நாங்கள் இப்போது ஒரு சூரியகாந்தி தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த சூரியகாந்தி பூக்களுடைய அழகே அழகு. சூரியனை நோக்கி இது எப்படி திரும்பி அழகாக இருக்குது பாருங்கள்.
சூரியகாந்தி பூ இதில் தான் சன்ஃப்ளவர் ஆயில் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த பூ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இந்த சமயத்தில் அந்த பூ வந்து லேசாக மோந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மகரந்த தூள்லேருந்து லேசாக ஒரு சின்ன துளி இருக்கும்.
ஆமாம்,
அது லேசாக மூக்கில் கீழே போயிடுச்சுன்னா நிறைய தும்பல் வந்துகிட்டே இருக்கும். அதான் நீங்கள் வந்து இந்த பூக்களை ரசிக்கிறத தவிர கிட்ட மோந்து பார்க்காதீங்க.
இந்த ஏரியா முழுக்க விவசாய பூமியாக இருக்குது. இங்கே விதவிதமான பயிர், அதுவும் பயிர் வகையாக போட்டிருக்காங்க. மூக்கடலை, துவரை, இந்த பக்கம் சூரியகாந்தி, என்னென்னமோ வகை வகையான பயிராக போட்டிருக்காங்க. நமக்கு ஒன்றும் அவ்வளோ தெரியல.
மெயினாக இருக்குது.
துவரா இருக்குது.
அப்புறம் வந்து துவரை மெயின். துவரம் பருப்பு நிறைய இடத்துல போட்டிருக்காங்க. எள்ளு நிறைய இடத்துல பார்த்தோம். நல்லா வெள்ளை பூ சுற்றி ஒரே அளவில். இது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பு இந்த சைடில்.
லெஃப்டில்.
ஆமாம், உளுத்தம் பருப்பு, அதுதான் மூக்கல்ல.
அடுத்தது இருக்கிறது மூக்கடலை.
ஆமாம், பச்சை பட்டாணி ஒரே ஒரு இடத்துல தான் பார்த்தேன். பச்சை பட்டாணி, இது மூக்கல்ல, இது வந்து உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, சூரியகாந்தி, எள்ளு.
இப்போ நாம் வந்திருக்கிற இடம் கந்திக்கோட்டா. அந்த கோட்டையினுடைய இடிபாடுகள் மிச்சம் மீதி இருக்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். கந்திக்கோட்டா என்ற பெயரில் உள்ள கந்தி என்றால் தெலுங்கில் பள்ளத்தாக்கு என்று பொருள். கோட்டா என்றால் கோட்டையாகும். இங்கு ஒரு பெரிய பள்ளத்தாக்கு உள்ளதால் இப்படி கந்தி கோட்டா என்று அழைக்கப்படுகிறது. இங்கு பாயும் பெண்ணாறு நதியானது இங்குள்ள எர்ராமலையின் குறுக்கே ஓடுவதால் இந்த பள்ளத்தாக்கு ஏற்பட்டுள்ளது.
தண்ணி போகுது இப்போ.
பாறைகளை வெட்டி அவற்றை கைகளால் அடுக்கி வைத்தது போல் இந்த எர்ராமலை உள்ளது. இங்கு சிவப்பும் மஞ்சளும் பழுப்புமாக பல்வேறு வண்ணங்களில் பாறைகள் ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கி வைத்தது போல் காணப்படுகிறது. இரண்டு பக்கமும் உள்ள பாறை அடுக்குகளுக்கு நடுவே 300 அடி பள்ளத்தாக்கில் பெண்ணாறு ஓடுவது அற்புதமான காட்சியாக உள்ளது. இங்கே சிதிலமடைந்து காணப்படும் கோட்டையின் மதில் சுவரானது 5 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ளது. 20 அடி உயரத்தில் கோட்டையின் நுழைவாயில் உள்ளது. கோட்டையில் 101 இடங்களில் 40 அடி உயரத்துக்கு முகப்பு அமைப்புகள் உள்ளன. செங்கல்லால் கட்டப்பட்ட ஒரு பரந்த அரண்மனை மற்றும் ஒரு பழைய பீரங்கியும் இந்த கோட்டையில் உள்ளது.
கந்திக்கோட்டா ஃபோர்ட்டு, அந்த ஃபோர்ட்டோட கரையில் பார்த்தோம்னா பெண்ணா ரிவரு.
டேய் ஆங்கிலடா.
அந்த பெண்ணா ரிவர் வந்துட்டு இந்த வர ஒரு ஆரம்பம் தான் இது.
ஏய் போட்டு மிர்ச்சா மாதிரி.
ஒரு அருமையான வியூ. கோட்டையை ஒட்டி அமைந்துள்ள இந்த ஆற்றின் கரையின் மேலே இப்போது சுற்றுலா பயணிகள் தங்குவதற்கு டென்ட் வசதி தனியார் நபர்களால் செய்து கொடுக்கப்படுகிறது. ஆந்திர அரசு இங்கே ஹரிதா ரெசார்ட்ஸ், ஹரிதா ஹோட்டல்னு இங்கே வச்சுருக்காங்க. அங்கே ஃபுட்டு ஸ்டே இருக்குது. கோட்டையை ஒட்டினா மாதிரி தனி நபர்களால் இங்கே டென்ட் ஸ்டே ப்ரொவைட் பண்ணப்படுது. அவங்க ஒரு நபருக்கு அவங்க 800லேருந்து 1200 வரைக்கும் கலெக்ட் பண்ணுவாங்க. இங்கே உங்களுக்கு ஸ்டே அவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. நைட்டு டின்னர் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்துட்டு ஃபயர் கேம்ப்பு உங்களுக்கு பண்ணி தருவாங்க. அதுவும் பௌர்ணமி நாட்களில் நல்ல கூட்டம் இருக்கும். ஏன்னா பௌர்ணமி நாட்களில் நிலா வெளிச்சத்தில் இந்த பெண்ணையாறு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி பௌர்ணமி வெளிச்சத்தில் இந்த டென்ட்டு ஸ்டேயில் வந்து தங்கி இங்கே ஃபயர் கேம்பில் மியூசிக் போட்டு என்ஜாய் பண்ணி நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது ஒரு நல்ல அற்புதமான ஒரு நைட்டாக இருக்கும் அது. இங்கே ஆயுதக்கிடங்கு இருக்குது, மசூதி இருக்குது, ஜெயில் இருக்குது, ஒரு மாதவ பெருமாள் கோயில் இருக்குது, மக்களுக்கு உண்டான குடிநீருக்கு உண்டான குளம் இருக்குது, கல்லாலான குளம், மழை நீரை சேமித்து வைக்கிறதுக்கு. சூரியன் மாலை மயங்கும் நேரம். இங்கே உள்ள மாஸ்க் இருக்குது. இந்த பிளாக்ல ஒரு மசூதி இருக்குது, ஒரு ஆயுத கிடங்கு இருக்குது, ரங்கநாயகுலு சுவாமியோட டெம்பிள் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனோம்னா பெண்ணா ரிவர் வேலி வியூ நம்ம பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். மசூதி ஏதோ ஏனோ தானோன்னு பராமரிக்கப்படுது. ஒரு முறையான பராமரிப்பு இருக்கிற மாதிரி இங்கே எனக்கு படலை. அந்த நீங்கள் நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ், அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வராங்க. அந்த அளவுக்கு பராமரிப்பு சரியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அண்ட் then இங்கே கப்புள்ஸு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க இந்த இடத்துல.
போதும்.
அதுக்கு தான் இந்த இடம் உபயோகப்படுது போல் இருக்குது. அடுத்ததான் நம்ம valley view point, Penna river 300 அடி பள்ளத்தாக்கில் கீழே போயிட்டுருக்கு. இங்கே நாம் இங்கேருந்து மேலேருந்து பார்க்குறது வந்து ஒரு அற்புதமான ஒரு உணர்வை தருது. இங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்டு வந்து எல்லோரும் பண்ணுவாங்க. நாங்களும் இங்கே நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். எக்கச்சக்க ஃபோட்டோஸை கிளிக் பண்ணிக்கிட்டோம். நல்ல ஒரு அருமையான ஒரு ஒரு உணர்வை தரும். ஏன்னா இவ்வளோ உயரத்தில் அந்த பக்கம் அதில் பாதாளம், அந்த பக்கத்தில் பெண்ணையாற்றினோட ஒரு கரை, இந்த பக்கத்தில் கந்திக்கோட்டாவுடைய கோட்டை சுவர் ஒரு கரை. அதனால் இந்த இடம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறது வந்து ஒரு மறக்க முடியாத நினைவுகளை நமக்கு தரும். அதைத்தான் இப்போ நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு இடம், ஃபோட்டோவுக்கு ஐடியல் பிளேஸ்.
கந்திக்கோட்டாவில் நாம இப்போ பெண்ணையாற்று கரையில இருக்கிறோம். இந்த பெண்ணையாற்று கரையில ரெண்டு ஒரு மலைத்தொடர் போகுது. மே மாசத்துல ஒரு முறை வந்தோம், தண்ணியே இல்லை. பட் ஆனா இப்போ நவம்பர்ல வந்திருக்கோம், தண்ணி நல்லா இருக்கு, நிறையவே தண்ணி இருக்கு, சூப்பரா இருக்கு இந்த இடம் இப்ப பாக்குறதுக்கு.
அந்த கேமரா இது கொடுங்க.
இன்னைக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். லைஃப் டைம் மெமரி கொடுக்கக்கூடிய ஒரு பிளேஸ் இது. முடிஞ்சா நீங்களும் இங்க அவசியம் வாங்க.
இது வந்து கந்திக்கோட்டா, இந்தியாவோட கிராண்ட் வேலின்னு சொல்லுவாங்க. வெரி பியூட்டிஃபுல் பிளேஸ். ஃபோட்டோகிராஃபிங்ஸ்லாம் நல்லா இருக்குது, நல்ல பிளேஸ். நீங்கள் ஏதாவது மேரேஜுக்கோ வெட்டிங் ஷூட்க்கு இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஃபோட்டோ ஷூட்ஸ் எடுக்கிறதுனா இங்கே வந்து நீங்கள் நல்லா எடுக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து வர டைம் வந்து ஒரு ஈவினிங் டைமாகவும் மார்னிங் டைமாகவும் இருக்கும். நான் மதியானம் இங்கே பயங்கர வெயில் இருக்கும், அதனால் கண்டிப்பாக இங்கே பார்க்க முடியாது. ஸோ that நீங்கள் வந்து ஈவினிங் டைமில் சன்செட் பார்க்கலாம், மார்னிங்கில் சன்ரைஸ் பார்க்கலாம். It's Indian Grand Valley, it's beautiful place in India. Welcome all of the people.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இம்மிடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருமையா இருந்தது இதனுடைய காட்சி. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்க இந்த பக்கம் KADAPA பக்கம் வந்தீங்கன்னா, இல்ல அகோபிலம் வந்தீங்கன்னா மறக்காம இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணுங்க. இது ஒரு அருமையான ஒரு ட்ரெக்கிங் ஸ்பாட்னு சொல்ல முடியாது, ஆனா வந்து ஒரு சின்ன ஒரு வாக்கிங் போறதுக்கு உண்டான ஒரு இடம்னு சொல்லலாம். இங்க கிருஷ்ண தேவராயர் காலத்துல கட்டப்பட்ட மாதவராய பெருமாள் ரங்கநாயகி அம்மாவுடைய டெம்பிள் இருக்கு. என்ன சொல்றது, ஆயுத கிடங்கு இங்க இருக்கு, மசூதி ஒன்று இங்க இருக்கு, ஜெயில் இங்க இருக்கு, மழை நீரை தேக்க வைக்கக்கூடிய ஒரு குளம் ஒன்று கட்டப்பட்டிருக்கு. இது மாதிரி நிறைய சுத்தி பார்க்கறதுக்கு உண்டான இடங்கள் நிறைய இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா உங்க குழந்தைகள் குடும்பம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு இடமா இது இருக்கும். அண்ட் then life time நீங்க ஒரு மெமரியா வீட்டில் ஒரு வால் போஸ்ட், வீட்டில் ஒரு போட்டோ மாட்டணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வந்து நீங்க அந்த போட்டோ எடுக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இங்க வரும்போது ஒரு 3 மணிக்கு இங்க இருக்க பாருங்க, சன்செட் வரைக்கும் இங்க இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.